ஃபுல் வைடாமெல்லாம் இருக்கு.
நீங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க லைட்டா.
இல்லை, ரொம்ப அதிகமாக இருக்கு.
மிகவும் காலந்தொட்டு கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு முன்னால் தூத்துக்குடி கடற்கரை சாலை வடக்கு பகுதி முத்துநகர் பூங்காவின் எதிர்புறமாக அமைந்திருக்கக்கூடிய மதுரா கோட்ஸ் கட்டிடத்தினுடைய நிலைப்பாடு குறித்து நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். இந்த கட்டிடத்தினுடைய சர்வே எண் 240 to 278, ward எண் 6, பகுதி 2. இதுதான் இந்த கட்டிடத்தினுடைய சர்வே எண். இந்த கட்டிடத்தை திடீரென்று அதனுடைய நிறுவனம் மூடுகிறது. அதனுடைய தொழிலாளர்களுக்கு சரியாக அவர்களுக்கான வேலவன் ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது வேலவன் ஹைபர் மார்க்கெட் அதனுடைய உரிமையாளரும் மற்றும் சிலரும் சேர்ந்து வேலவன் ப்ராப்பர்ட்டிஸ் என்ற ஒரு பெயருடன் அந்த கட்டிடத்தை விலைக்கு வாங்குகிறார்கள். யாரிடம் வாங்குகிறார்கள் என்று சொன்னால் மதுரா கோட்ஸ் நிறுவனத்தினிடம் வாங்குகிறார்கள். அப்படித்தான் அவர்கள் அறிவித்தார்கள், நாங்கள் இதை வாங்கியிருக்கிறோம் என்று சொல்லி. அப்படி சொல்லிவிட்டு அந்த கட்டடம் ஒரு மலை போல் இருக்கிறது. இது தூத்துக்குடியினுடைய மிகப்பெரிய ஒரு நினைவு சின்னமான ஒரு விஷயம். 150 ஆண்டுகளாக 4000 5000 தொழிலாளர்கள் வேலை செய்த இடம். அந்த கட்டிடத்தை நாங்கள் இடித்து பிளாட்டாக விற்பனைக்கு கொண்டு வருகிறோம் என்று சொன்னார்கள். எங்களுக்கு இந்த நில விற்பனையில் கொஞ்சம் விடயங்கள் தெரியும். ஆகவே அதை இடிக்கப் போகிறார்கள், எப்படி இடிப்பார்கள் என்று நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த கட்டிடத்தை இடிக்காமல் அப்படியே வைத்துக்கொண்டு முன்பதிவுக்கு அவர்கள் தயாரானார்கள். அந்த முன்பதிவுக்கு தயாராகும் பொழுது உடனே எங்களிடம் முன்பதிவு செய்யுங்கள், ஒரு வருடம் கழித்து உங்களுக்கு நாங்கள் நிலத்தை ஒப்படைப்போம் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் இதில் கொஞ்சம் நில விடயத்தில் விஷயம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், ஒரு கட்டிடத்தை இடிக்க வேண்டும், அதை தரமட்டமாக்கி அதற்கான பிளாட்டுகளை வரையறை செய்ய வேண்டும். அந்த வரையறை செய்து அங்கு காண அதனிடம் அனுமதி கேட்க முடியும். நீங்கள் எல்லாவற்றையும் செய்துவிட்டு அதை தரமட்டம் ஆக்கிவிட்டு அதற்கு பின்பு இதை போன்ற அனைத்து விஷயங்களையும் செய்துவிட்டு தான் நீங்கள் அனுமதிக்கே கோர முடியும். அப்படி இருக்க வேளையில் அந்த கட்டிடத்தை இடிக்காமல் அவர்கள் முன்பதிவு என்று கடந்த அந்த 11ஆம் மாதம் 18ஆம் தேதி என்று நினைக்கிறேன், 18, 19 2 தேதிகளில் அவர்கள் மேளா நடத்துகிறார்கள்.
அப்பொழுது எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தது, எப்படி டிடிசிபியினுடைய அனுமதி இல்லாமல்? அந்த டிடிசிபியினுடைய சட்டம் என்ன சொல்கிறது என்றால், கடலோர மேலாண்மையினுடைய சட்டத்தினுடைய கீழ் வருகிறது. கடலோர மேலாண்மை சிஆர்செட் என்ன சொல்கிறது என்றால், கடல் அலைகளில் இருந்து 500 மீட்டருக்கு அப்பால் இருந்தால்தான் புதிய கட்டிடத்திற்கான அனுமதி கொடுக்கப்படும் என்று சொல்கிறார்கள். நீங்கள் தனியாருக்கே ஒரு கட்டிடத்திற்கு அனுமதி இப்படி என்றால், ஒரு 5 ஏக்கர் நிலத்தை எடுத்துக்கொண்டு அதை பிளாட்டு போட்டு விற்பதற்கு கண்டிப்பாக அனுமதி கிடைக்காது. ஏனென்று சொன்னால் அந்த கட்டடம் கிட்டத்தட்ட 100 மீட்டர் அந்த தூரத்திலே இருக்கிறது, கடலினுடைய 100 மீட்டர் தூரத்தில் இருக்கிறது. அது எப்படி சாத்தியம் என்ற ஒரு அபிப்பிராயம், சந்தேகம் எங்களுக்கு ஏற்பட்டது. எனக்கு மட்டுமல்ல, என்னோட நண்பர்களுக்கும் இந்த ஊரில் உள்ள பொதுமக்களுக்கும் ஏற்பட்டது. இன்னொரு விஷயம், அந்த மதுரா கோட்ஸ் கட்டிடத்தினுடைய உள்பகுதியில் 50 சென்டில் அங்கு ஒரு சுரங்கம் இருக்கிறது. அந்த காலத்தில் அதனுடைய சரக்குகளை எடுத்து அங்கே வைப்பதற்காக அந்த சுரங்கத்தை அமைத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் சுரங்கம் இருக்கு என்று சொன்னால் நீங்கள் டிஜிஎம் இடம் அப்புறம் வாங்க வேண்டும், தமிழ்நாடு நிலவியல் சுரங்க நிலவியலிடம் அப்புறம் வாங்க வேண்டும். இது எதையுமே செய்யாமல் கெட்டிடத்தை இடிக்காமல் நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்று சொன்னதனால் பொதுமக்களுக்கும் எங்களுக்கும் ஒரு சந்தேகம் வர நாங்கள் மதுரா கோட்ஸ் மீட்பு தலைமை குழு என்று ஒரு 5/12 பதிகிறார்கள். அப்படி பதியும் பொழுது அந்த நகலை நாங்கள் எடுக்கிறோம். அந்த நகலை எடுத்தால் அந்த நகலை எடுத்தால் அந்த நகல் என்ன, அந்த நகலை எடுத்தால் அந்த நகல் என்ன சொல்கிறது என்றால், அவர்கள் அப்படி வேலவன் ப்ராப்பர்ட்டிஸுக்கும் ஹைபர் மதுரா கோட்ஸும் எப்படி ஒப்பந்தம் செய்து கொள்கிறது என்று பத்திரம், அது வந்து எப்படி பண்ணிக்கொள்கிறது என்று சொன்னால், இந்த அந்த பத்திர பதிவாளர் எப்படி செய்கிறார் என்று சொன்னால், அதாவது 53/5344/1944 ஆவணத்தினுடைய படி இவர்கள் இரண்டிற்கும் நான் முன்பதிவு செய்கிறேன் என்று அந்த பத்திரப்பதிவாளர் அதில் குறிப்பிடுகிறார். 44/1944 உடைய ஆவணப்படி நான் இவர்களுக்கு பத்திரக்கிரையை முன்பதிவு செய்கிறேன் என்று சொல்கிறார்கள். நாங்கள் உடனே தூத்துக்குடி பத்திர அலுவலகத்தில் 5344/147 உடைய ஆவணத்தினுடைய பதிவு செய்தபடி இங்கு என்ன புத்தகம் உருவாகியிருக்கிறது என்று கேட்டோம். அதற்கு 3/2025 என்ற புத்தகம் இங்கே உருவாகியிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் சரி 3/2025 ஆவணத்தை தாருங்கள் என்று வாங்கி பார்த்தால் அங்கே என்ன இருக்கிறது என்று சொன்னால், பண்ணி எடுத்துக்கிறீங்க, இதை யாராவது படிக்க முடியுமா என்று பாருங்க.
இதை யாராவது படிக்க முடியுமா என்று பாருங்கள். படிக்கவே முடியாது. இப்படித்தான் அனைத்து பக்கங்களும் இருக்கிறது. அனைத்து பக்கங்களும் இப்படித்தான் இருக்கிறது. சரி, இந்த பக்கங்களை நாங்கள் வந்து பதிவேடுத்தை வாங்கி கொண்டு அந்த அம்மாவிடமே நேரடியாக சென்று விட்டாய். இந்த புத்தகத்தினுடைய அடிப்படையில் தான் நீங்கள் அவர்களுக்கு பதிவு செய்து கொடுத்தேன் என்று சொன்னீர்களே, இந்த புத்தகத்தை நீங்கள் வாசிக்க முடியுமா என்று கேட்டால் அந்த பத்திரப்பதிவாளர், அந்த பெண் அதிகாரி சொல்லுகிறார், என்னால் வாசிக்க முடியாது சார் என்று சொல்கிறார். வாசிக்கவே முடியாத ஒரு புத்தகத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் இருவருக்கும் நீங்கள் எப்படி ஒரு செட்டில்மெண்ட் கிரைய பத்திரத்தை பதிவு செய்ய முடியும் என்ற ஒரு கேள்வி எழுப்புறோம். இல்லை, அவர்கள் எல்லாரும் எங்களுக்கு காட்டினார்கள், அவர்கள் கரண்ட் பில் வைத்திருந்தார்கள், தண்ணீர் பில் வைத்திருந்தார்கள், அந்த லேண்ட்மார்க் சரியாக இருந்தது என்று சொன்னார்கள். அப்பொழுது நாங்கள் சொன்னோம், இல்லை, நாங்கள் ஒரு எல்லாரும் கொண்டு வர்றோம், நாங்கள் ஒரு கரண்ட் பில்லை கொண்டு வரோம், எங்களுக்கு நீங்கள் பத்திரப்பதிவு செய்து கொடுப்பீர்களா என்று கேட்டோம். அதற்கு அடுத்த வாக்கியத்திற்கு அந்த அம்மாவிடம் வந்த பதில், ஏதாவது ஒரு ஆவணம் அவர்களுக்கு முறையில்லை என்று நீங்கள் கொண்டு வாருங்கள், நான் தடங்கல் செய்கிறேன் என்று சொன்னார். அப்போ ஏதாவது ஒரு ஆவணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தார்களே தவிர முறையான இதை செய்யவில்லை. சரி, இங்கு உள்ள பத்திரம் தான் இப்படி இருக்கிறது, இந்த பத்திரம் எங்கிருந்து எடுக்கிறார்கள்? மதுரையிலிருந்து பெறப்பட்டிருக்கிறது என்று சொன்னவுடன் நாங்கள் மதுரைக்கு செல்கிறோம். மதுரையில் சென்று இந்த ஆவணம் எது அப்படின்னு கேட்டால் மதுரையில் இது 5344/1947 பதிவு செய்யப்பட்ட பத்திரம் என்று சொல்கிறது. சரி, இந்த அம்மா தூத்துக்குடியில் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த தூத்துக்குடியில் பதிவு செய்த இப்படி ஒரு பக்கத்தை கொடுக்குது. இதுல என்ன இருக்கு? அரசனுடைய சீல் இருக்கு, நம்பர் இருக்கு, நேஷனாலிட்டி இருக்கு, சிட்டி இருக்குது. அது எப்படி சார் 3/2025 ஒரு நம்பருடைய புத்தகம் வாசிக்கவே முடியாத 15 பக்கங்களை கொடுக்கிறது. அதை வைத்து பத்திரப்பதிவாளர் பத்திரம் பதிவு செய்த என்று சொல்கிறார்கள். ஆனால் அதே 3/2025 ஆன்லைனில் புக் செய்தால் இங்கே என்ன பேப்பர் வருகிறது? இது எல்லாம் தெளிவாக நீங்க பாருங்க. இது கொடுக்கிறது. இரண்டுக்கும் பெரும் முரண்பாடு இல்லையா? இதை 4 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லுது. இது எப்படி சாத்தியம்? இங்கதான் நம்முடைய சந்தேகம் அதிகமாக வலுக்கிறது. அப்படி என்றால் இது வேற ஆன்லைனா? இது தூத்துக்குடியை சார்ந்த, இது தமிழ்நாட்டை சார்ந்தது அல்லவா? இந்தியாவை சார்ந்தது அல்லவா? அது எங்கிருந்து வந்தது? 3/2025 புத்தகத்தினுடைய பக்கங்கள் அது எங்கிருந்து வந்தது? இது எங்கிருந்து வந்திருக்கிறது? எது தவறு, எது சரி? இது சரி என்றால் அது தவறு, அது தவறு என்றால் இது சரி. அப்படி என்றால் இரண்டு பக்கங்களை எப்படி கொடுக்க முடியும்? ஆகவே நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால், 10/11, 10/11 இருந்து டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் கலெக்டர் அவருக்கு அதிகாரம் இருக்கு. நாங்கள் சொல்றோம், இந்த கட்டடம் அரசினுடைய நிலமாக சார்ந்ததாகத்தான் இருக்கும் சொல்லி எங்களுக்கும் பொதுமக்களுக்கும் சந்தேகம் இருக்கிறது, நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லி 70 நாட்களாக போராடி கொண்டிருக்கிறோம். அவர் மௌனமாக இருக்கிறார். இந்த மௌனம் எங்கிருந்து அழுத்தத்தை கொடுக்கிறது? தமிழக அரசிலிருந்து அழுத்தத்தை கொடுக்கிறதா? திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்சியிலிருந்து அழுத்தத்தை கொடுக்கிறதா? ஏன் அவர் உங்கள் மீது எங்களுக்கு சந்தேகமாக இருக்க, உடனடியாக இதை நிறுத்துங்கள், நாங்கள் பின்பு சொன்ன பின்பு நீங்கள் அதை ஆரம்பிங்கள் என்று சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லவில்லை? அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், அவர் டிஆர்ஓக்கு கொடுக்கிறார். டிஆர்ஓ என்ன சொல்லுகிறார்? ஆர்டிஓக்கு கொடுக்கிறார். ஆர்டிஓ என்ன சொல்கிறார்? தாசில்தாருக்கு கொடுக்கிறார். என்னுடைய தோழமை நட்பு அமைப்புகள், மீட்புக்குழு அமைப்பு, தோழமை இன்னொரு அமைப்பு ஆர்டிஓ பார்க்கும் பொழுது அவர் என்ன சொல்லுகிறார்? உடனே போன் எடுத்து நான் நிப்பாட்ட சொன்னேன்னு நிப்பாட்டலையேன்னு கேட்கிறாரு. அது எப்படிங்க ஒரு மனுவை கொடுத்த உடனே உடனே எப்படி நான் நிப்பாட்ட சொன்ன நிப்பாட்டுன்னு? இல்லை இல்லை, மனு இங்கேருந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. எங்கேருந்து உங்களுக்கு 10, 11ல இருந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்போ அவங்க நிப்பாட்டவே இல்லை. இவங்க சொன்ன பின்னே அவங்க அதிகமாக அந்த ப்ராப்பர்ட்டியை கடத்துறாங்க. இதில் கொண்டு நல்லா சொல்லணும், தமிழகத்தினுடைய இந்தியாவுடைய சட்டப்படி ஒரு அரசனுடைய நிலம் கொடுக்கிறது, அந்த நிலத்தை அப்படியே கொடுத்துட்டு நீ வெளியே போகணும். அது ஆலினேஷன் ப்ராப்பர்ட்டி அல்லது ரிவேஷன் ப்ராப்பர்ட்டி. அந்த ப்ராப்பர்ட்டியில் எவ்வளோ பெரிய கட்டிடங்களோ எவ்வளோ பெரிய அசையா பொருட்களை நீங்கள் வைத்திருந்தால் நீங்கள் வெளியே போகும்போது அதிலிருந்து ஒரு துரும்பை கூட நீங்கள் எடுக்க முடியாது. உங்களுடைய மேசைகளை எடுத்துக்கொள்ளலாம், உங்களுடைய பேனாக்களை எடுத்துக்கொள்ளலாம், உங்களுடைய டாக்குமெண்ட், உங்களுக்கான ப்ராப்பர்ட்டிகளை எடுத்துக்கொள்ளலாம். அசையா சொத்திலிருந்து ஒன்றையும் கலத்தக்கூடாது. ஆனால் முழுமையாக கலத்தி கொண்டிருக்கிறார்கள். 8 கோடி ரூபாய்க்கு அங்கே அவர்கள் ஏலமிட்டு அதை கலத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசு சொத்தாக இருக்கும் பட்சத்தில் இப்பொழுது 1.5 கோடி ரூபாய்க்கு 2 கோடி ரூபாய்க்கு சொத்து வெளியே போயிருக்கிறது என்று சொன்னால் இதற்கு அதிகாரிகள் கைகட்ட வேண்டும் அல்லவா? யோசித்து பாருங்கள். இந்த கட்டடத்தில் பிரச்சனை இருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் இது அரசு இடமா தனியார் இடமா என்று அறிவித்த பின்பு நீங்கள் என்ன வேண்டுமானால் செய்யுங்கள் என்று மனு கொடுக்கிறோம். ஆனால் ஆணையர் மௌனமாக இருக்கிறார். அரசனுடைய உயரதிகாரிகள் அனைத்து பேரும் மௌனமாக இருந்தால் இதற்கு யார் முடிவு கிட்டுவது? பத்திரிகையாளர்களால் தான் முடியும். பத்திரிகையாளர்கள், இது உங்களுடைய மண், இது உங்களுடைய சொத்து, இது என்னுடைய பாரம்பரியம். மிகப்பெரிய மதிப்புக்குரிய மேயர் பதவி வகிக்கக்கூடிய ஜெகன் அவர்கள் அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், மேற்கு மண்டல கூட்டத்தில் ஒரு நபர் வந்து கேள்வி எழுப்புகிறார், அந்த மெஜரா குட்ஸை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள், இது யாருடைய இடம் என்று கேட்கிறார். ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரும் இன்றைய வரை சொல்ல முடியவில்லை, இது அரசு இடமா அல்லது மிதிலா குட்ஸ் இடமா என்று சொல்ல முடியாத விஷயத்தை மேற்கு மண்டல கூட்டத்தில் மேயர் ஜெகன் அவர்கள் சொல்லுகிறார்கள், இல்லை இல்லை, அது வந்து மிதிலா குட்ஸ் இடம்தான். எப்படி உங்களுக்கு தெரியும்? எந்த ஆவணத்தினுடைய அடிப்படையில் நீங்கள் பதிவு செய்கிறீர்கள்? மதிப்புமிக்க, மிக மதிப்புமிக்க ஒரு பதவியில் இருந்து கொண்டு நீங்கள் எப்படி வந்து அது மெஜரா குட்ஸ் இடம் என்று சொல்ல முடியும்? அதை நான் இடிக்க சொல்லிவிட்டேன் என்று சொல்கிறார். இது என்ன சாத்தியம்? ஒருவர் மனு கொடுத்தால் என்ன சொல்ல வேண்டும்? உங்களுடைய உயர் பதவியினுடைய அடிப்படையில் நீங்கள் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? என்னிடம் மனு தந்தார்கள், அந்த துறைக்கு நான் கொடுத்திருக்கிறேன், அவர்கள் ஆவணம் செய்து செய்வார்கள். நீங்கள் என்ன இடிக்க சொல்லிவிட்டேன் என்று சொல்வது உடனடியாக சாத்தியமில்லை. அங்கே ஒரு 4-5 உடனடியாக ஒரு 4 உயர் கோபுர விளக்கு கொண்டு மேயர் நிறுத்துகிறார். அது மெஜரா குட்ஸினுடைய வாசனுடைய எதிர்புறமாக ஒரு உயர் கோபுர விளக்கை உடனடியாக நிறுவுகிறார்.
இத்தனை ஆண்டு காலம் இருட்டாக கிடந்தது. அங்கு ஆயிரக்கணக்கான மீனவர்கள் சென்றார்கள். அங்கு ஒரு கல்லூரி, 2 கல்லூரி இருக்கிறது, பள்ளிகள் எல்லாம் இருக்கிற அந்த இடத்தில் இதுவரை இருட்டாக இருந்த இடம் நீங்கள் விற்பனைக்கு என்று வந்தவுடன் நீங்கள் எப்படி உயர் கோபுர விளக்குகள் போட்டீர்கள்? தூத்துக்குடியில் இன்னும் எத்தனையோ இடங்கள் இருட்டாக இருக்கிறது. அப்படி என்றால் இதில் அரசியல் இருக்கிறது. இந்த அரசியல் எங்கே போய் பாதிக்கும் என்று சொன்னால், இது அரசனுடைய இடம் என்று வெளிவரக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை போய் இது நிச்சயமாக இந்த தேர்தலை பாதிக்கும் என்று நாங்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு இதனுடைய வழியாக நாங்கள் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். அவர் சட்டத்தினுடைய அடிப்படையில் அவர் என்ன சொல்றாருன்னா, அதை நீங்க டெமலேஷன் பண்ணிட்டு அதை இடிச்சுட்டு நீங்க டிபிசிக்கு அப்ரூவ்டுக்கு யார் யார் எப்படி எப்படி செய்வாங்களோ அந்த பிளாட்டை போட்டு அதில் காணை கட்டி அங்கே லைட்டு போட்டு இதெல்லாம் செஞ்ச பிந்தி அதை புகைப்படமாகவோ காணொலியாகவோ எடுத்தது பிந்தி தான் அதுக்கு அனுமதிக்கே மனு செய்ய முடியும். அப்படி உள்ள காலத்தை விட்டுவிட்டு கட்டிடமாகவே வைத்துக்கொண்டு நீங்கள் எப்படி இடிக்க முடியும் என்ற ஒரு இதை சொல்லித்தான் அவர் இந்த முன்பதிவினுடைய இதையெல்லாம் கிழித்து எறிய சொன்னார், எழுந்தார்கள். இப்பொழுது மறுபடியும் அந்த கட்டிடத்தை இடிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். உங்களுக்கு கடின மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் 70 நாட்களாக இந்த இடம் பிரச்சனையில் இருக்கிறது. இப்போ நான் போய் தமிழ்நாடு ஆவண காப்பகத்தில் இதனுடைய ஹிஸ்டரி 1880 ஹிஸ்டரி கேட்டேன்னு சொன்னால் எனக்கு 2 மாதம் ஆக்கலாம், தராமல் கூட போகலாம். ஆனால் ஒரு மாவட்டத்தினுடைய ஆட்சியாளருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எனக்கு இந்த ஆவணத்தை உடனடியாக வேணும் என்று சொன்னால் 1 மணி நேரத்தில் அவர்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அப்படி என்றால் ஏன் மாவட்ட ஆட்சித்தலைவர் அதை கேட்கவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
இந்த பத்திரப்பதிவுக்கு எதுவும் தடைமனு கொடுத்துருக்கீங்களா?
பத்திர அலுவலகத்தில் ராமசாமி சுப்பையாவுக்கு பதிந்திருக்கார். சுப்பையா ஏற்கனவே கருப்பையாவிடமிருந்து வாங்கியிருக்கிறார். இதுக்கு பேரு ஈஸ் எல்எம் என்று ஒன்று இருக்கிறது, லேண்ட்மார்க். லேண்ட்மார்க் தான் இப்போ நீங்க உங்க கையில வச்சிருக்க பாருங்க.
இல்லை, இந்த இடத்துக்குள்ள ரீசர்வே
1910 இதே சர்வே நம்பர், அதாவது 240 to 278 ward number 6 பகுதி நம்பர் 2, இந்த மாவட்ட ஆட்சியருடைய அலுவலகத்தில் இப்படித்தான் இருக்கு, இப்படிதான் இருக்கு. நொறுங்கிய நிலையில் இருப்பதால் நீங்கள் பார்க்க முடியாத நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். பதில் எங்களுக்கு கொடுத்தாங்க பாருங்க. இந்த ஆவணத்தோடைய நகல் காப்பியை தாங்க அப்படின்னு சொன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல என்ன இருக்குது, இப்படிதான் இருக்கு. ஆனா இந்த ஓரத்தில் இருக்க சர்வே நம்பர் சரியா இருக்குன்னு சொல்லுது. இதுல இருக்கக்கூடிய சர்வே நம்பர் சரியா இருக்குது, இதுல இருக்கக்கூடிய சர்வே நம்பர் சரியா இருக்குது. ஆனா நீங்க அந்த பக்கத்தை எடுத்து எங்கேயும் போக முடியாது. சர்வே நம்பர் கரெக்ட். இதை சூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட நாங்கள் 70 நாட்களாக ஒரு 15 ஆவணங்களை அரசிடமிருந்து பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். எல்லாம் சரியாக வருது. ஆனால் மூலம் எங்க இருக்கிறது என்று சொன்னால் ஒன்றுமில்லை. அதற்குள் அவர்கள் கடத்தி கொண்டே இருக்கிறார்கள்.
அதாவது நீங்கள் இப்போ இந்த லோக்கல் பாலிட்டிக்ஸுக்குள்ளே
யாரு? கீழே தூத்துக்குடி கீழூர் பத்திர பதிவாளர் அந்த திருமதி அந்த அம்மாவுடைய பேரில் லஞ்ச ஒழிப்புக்கு விஜிலன்ஸுக்கு ஒரு புகார் அனுப்ப போகிறோம்.
பதிவுத்துறை பேர் என்ன பேரு?
எப்படி அனுப்ப போகிறோம்? நீங்கள் வந்து 3/2025 அந்த புத்தகத்தினுடைய இதை படிக்கவே முடியலன்னு சொல்கிறீங்க. படிக்க முடியாத ஒரு புத்தகத்தினுடைய ஆவணங்களை வைத்துக்கொண்டு 200 கோடி ரூபாய் மதிப்புத்தக்க ஒரு பத்திரத்தை இன்னொருவருக்கு நீங்கள் எழுதுறதுக்கு சம்மதிக்கிறீங்க. எப்படி சம்மதிக்கிறீங்க? உங்களுடைய புத்தகம் இந்த 15 பக்கம் படிக்க முடியல. ஆனால் அதுவே நீங்கள் ஆன்லைனில் போடும்போது அதில் வந்து நேஷனாலிட்டி எது, சிட்டி எது, உங்களுக்கு அந்த 4 லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்காங்க, எல்லாம் வந்து வருது.
அது எத்தனை பக்கம் இருக்குது?
அது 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 இதில் வந்து 5 பக்கம் அந்த ஆன்லைனில் கொடுக்குறாங்க. அப்போ நாம் என்ன சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, அதுவும் உங்களுடைய அரசு தான். இந்த 15 பக்கம் கொடுத்தது தான் அரசு தான். இந்த அம்மா தானே பதிவு பண்ணுது. இந்த அம்மா எப்படி நாங்கள் அதுக்கு அடுத்தாப்புல நாங்கள் பின்னாடி அந்த மெஜிரா கோர்ட்ஸுக்கு இருக்குது, அதில் வாய்ப்பே இல்லை.
இல்ல, சாதாரண ஒரு பட்டா
70 நாட்களும் நாங்கள் மாற்றி மாற்றி 10 நாளைக்கு, 8 நாளைக்கு, 7 நாளைக்கு, இது கடந்த 8ஆம் தேதி எடுத்தது.
அரசு புறம்போக்குன்னு தான்
அப்போ அரசு புறம்போக்கு, சர்க்கார் புறம்போக்கு, பட்டா இல்லைன்னு சொல்லி வருது. இதுக்கு அடுத்தாப்புல இந்திரா காந்தி சிலை இருக்குல்ல, இந்திரா காந்தி சிலையை வந்து இப்படி லேசா ஒரு உங்களுக்கு மேற்கிழக்கா மேற்தென்கிழக்கா பார்த்தீங்கன்னா அதில் அந்த முக்கில் ஒரு பில்டிங் இருக்கா, அது பிபிஎம்டி அவர்களுடைய நிர்வாகத்தினுடைய இது.
அப்படி எப்படி பத்திரம் போட்டாங்க?
அதுக்கு தெளிவாக சொல்லுது. அதை சர்க்கார் புறம்போக்குன்னு சொல்லலை, அதுக்கு அது காட்ட மாட்டேங்குது, அது வந்து பிளாங்கா விடுது. சரியா? இதில் கொடுக்குது. இதில் நீங்கள் உங்கள்கிட்ட எல்லாத்துக்கும் தந்திருக்கேன். அதில் ஒரு இந்த காலத்தில் வேல்யூடு டேட்டுன்னு போட்டு 2026ன்னு ஒரு காலம் இருக்கு பாருங்க. இந்த காலம் யாருக்காவது தெரியுதுமா? இதில் போட்டிருக்கான் பாருங்க, வேல்யூடுன்னு போட்டு 2026. எந்த பத்திரப்பதிவாளரும் கமுக்கமாக இருக்காங்க, சொல்ல மாட்டேங்காங்க. இந்த வேல்யூடு இந்த காலத்துக்குள்ள இருக்கக்கூடிய 2026ங்கிற வேல்யூடு எதை குறிக்கிறது எனக்கு தெரியாது சார். நான் ஒரு பாமரன். நீங்கள் அதுக்காக படித்து நீங்கள் அதுக்காக அதிகாரி இருக்குங்க, ஏன் சொல்ல மாட்டேங்க? அப்போ இதை எதை குறிக்குது? எல்லாம் போலிங்க, எல்லாம் போலிங்க இருக்குன்னு இப்போ நம்ம 90% வந்துட்டோம் சார். சிஎம் விடுங்க, இந்த மண்ணுக்கு நீங்கள் சொந்தக்காரங்க. இது எனக்கு எப்படி உறுத்து இருக்கோ, எங்கள் சின்னையாக்கு எப்படி உறுத்து இருக்கோ, அதே மாதிரி உங்களுக்கும் உறுத்து இருக்கு. இது என்னுடைய மண்ணு, என்னுடைய தூத்துக்குடியினுடைய மிகப்பெரிய நினைவு சின்னம். எத்தனை பேர் கண்ணீர் வடிச்சிருக்காங்க தெரியுமா? இந்த மின்னுக்குல இருந்து வெளியே வரும் பொழுது அவர்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணலை. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கட்டிடத்தை இடிச்சிட்டு வெறும் பிளாட்டா போடுறதுக்கு என்ன அவசியம்? நாங்கள் என்ன சொல்றோம், அதை ஒரு நீதிமன்றமாக்குங்க, அந்த கட்டிடத்தை நீதிமன்றமாக்குங்க, கல்லூரி ஆக்குங்க, அருங்காட்சியகம் ஆக்குங்க. எவ்வளவு விஷயங்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ எங்க சவுண்டுக்கும் உங்க சவுண்டுக்கும் வித்தியாசம் இருக்கா?
இல்லை, அதிகாரிகளுக்கு ஆளுங்கட்சி தரப்புல இருந்து நெருக்கடி கொடுக்காங்கன்னு சொல்லிட்டு நினைக்கலா?
கண்டிப்பாக நாங்கள் சொல்றோம். இல்லாட்டி அவர் ஜெகன் எதுக்கு அந்த அந்த வார்த்தையை அவர் சொல்லணும்? அவர் எதுக்கு
மேயர் எந்த அடிப்படையில் கேட்டாருன்னு சொல்லி ஏதாவது ஒரு ஆர்டிஓ எதுவும் போட்டு கேட்டிருக்கீங்களா?
இல்லை உங்களுக்கு வந்து இல்லை இல்லை நாங்கள் என்ன சொல்றோம், நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நாங்கள் எதுக்கு செய்யறோம்? நீங்க திருப்பி திருப்பி அந்த இடத்துக்கே போறீங்க. நீங்க செய்ய வேண்டிய வேலையை நான் எதுக்கு? நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிடைப்படுத்துகிறது என்று சொன்னால் இதற்கு முன்பு உள்ள நிர்வாகங்கள் இந்த தூத்துக்குடியில் எத்தனை ப்ராப்பர்ட்டிகளை தன்னுடைய வசமாக மடக்கியிருப்பார்கள் என்று நாம் யோசித்து பார்ப்பதற்கு உங்களிடமே விடுகிறோம்.